சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. நாம் இருக்கும் இடமான வீடானது வாஸ்து ரீதியாக நல்ல முறையில் கட்டிய வீடாக இருக்க வேண்டும். அது சொந்த வீடோ அல்லது வாடகை வீடாக இருந்தாலும் சரி. ஏனென்றால் நமக்கு தூக்கம் என்பது எந்த அளவிற்கு முக்கியமோ அந்த அளவிற்கு நாம் தூங்கக்கூடிய இடமும் முக்கியம். ஒரு சிலருக்கு பழைய வீட்டில் இருக்கும் பொழுது நன்றாக இருந்தது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் புதிதாக வேறு ஒரு வீட்டிற்கு மாறியதும் பலவிதமான தடைகளும் தடங்கல்களும் வீட்டில் பிரச்சனைகளும் மன நிம்மதியின்மையும் ஏற்படுகிறது என்று சொல்வார்கள். அப்படியாக நமக்கு வரக்கூடிய தடைகள் நீங்க, தடங்கல்கள் நீங்க, வீட்டில் ஏற்படும் தொடர் சண்டைகளும் பிரச்சனைகளும் நீங்க, வாஸ்து தோஷங்கள் அனைத்துமே நீங்க 3 செவ்வாய்க்கிழமைகள் நாம் சொல்ல வேண்டிய எளிமையான ஒரே ஒரு வாஸ்து மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நமது வீட்டில் ஏற்றக்கூடிய தீபம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தீபத்தில் நாம் எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் ஆவாகனம் செய்யலாம். அதே போல நாம் ஏற்றக்கூடிய தீபத்திற்கு பலவிதமான பலன்களும் ஏற்படும். எந்த எண்ணெய்க்கு எந்த பலன் என்றும், எந்த திரியை பயன்படுத்தி ஏற்றினால் அதற்கு என்ன பலன் என்றும் பல விஷயங்கள் தீபத்தில் வைத்து நாம் செய்து கொள்ள முடியும். அந்த வகையில் நாம் வசிக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து ரீதியான பிரச்சனைகள் தீர்ந்து மன ரீதியான பிரச்சனைகள் தீர வேண்டும் என்றால் இந்த எளிமையான தீபத்தை ஏற்ற வேண்டும். பொதுவாக வீடு, நிலம், வாசல் போன்ற அனைத்திற்கும் அதிபதியாக இருப்பது செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுக்குரிய கிழமையாக இருப்பது செவ்வாய்க்கிழமை. அதனால் இந்த தீபத்தை செவ்வாய்க்கிழமையில் ஏற்ற வேண்டும். நாம் வசிக்கும் வீட்டில் மண் இருக்கும் அல்லவா, அந்த மண்ணை எடுத்துக் கொள்ளுங்கள். இதை எடுத்துக்கொண்டு போய் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைக்க வேண்டும். வீட்டின் உள்ளே மண் இல்லை என்றாலும் வீட்டிற்கு வெளியே இருக்கக்கூடிய ஒரு கைப்பிடி அளவு மண் கிடைத்தால் கூட போதும். பிறகு அந்த மண்ணை வட்ட வடிவில் பரப்பி அதன் மேல் ஒரு அகல் விளக்கை வைத்து நெய்யை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபத்தை ஏற்றி வழிபட வேண்டும். இவ்வாறு தீபத்தை ஏற்றிய பிறகு வாஸ்து ரீதியான பிரச்சனைகள் அனைத்துமே தீர்வதற்காக இந்த செவ்வாய் பகவானான வாஸ்து மந்திரத்தை நாம் சொல்ல வேண்டும். ஓம் தத் புருஷாய வித்மஹே பூமி புத்ராய தீமஹி தன்னோ வாஸ்து பிரச்சோதயாத்.
இந்த வாஸ்து மந்திரத்தை முழு மனதோடும் பக்தியோடும் 18 முறையோ 28 முறையோ காலாவகாசம் கிடைத்தால் 108 முறையோ சொல்ல வேண்டும். இதே போல 3 செவ்வாய்க்கிழமைகளும் விளக்கேற்றி சொல்ல வேண்டும். எளிமையான இந்த ஒரு வாஸ்து மந்திரத்தையும் இந்த தீபத்தையும் ஏற்றுவதன் மூலமே நமக்கு சொந்த வீடு கட்ட வேண்டிய கனவு இருந்தால் அந்த கனவு கூடிய சீக்கிரத்தில் நினைவாகும். வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷங்கள் அனைத்துமே நீங்கி தொட்ட காரியங்கள் அனைத்துமே வெற்றியாகவே முடியும். அடிக்கடி வந்து கொண்டே இருக்கக்கூடிய தடங்கல்களும் தடைகளும் நீங்கி வீட்டில் ஏற்படக்கூடிய தொடர் சண்டைகளும் பிரச்சனைகளும் நீங்கி அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வாக இந்த வாஸ்து மந்திரம் அமையும். பலருக்குமே உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.